புதிய பூமி நண்பர்கள் என்னப்பா கண்ணாடி போட்டிருக்கீங்க மறுபடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுதுங்க கொஞ்சம் ஹெட் ஏக் அதெல்லாம் பாருங்க இன்னைக்கு மறுபடியும் கண்ணாடி போட்டிருக்கோம் புதிய பூமி நண்பர்கள் அனைவர் வணக்கம் நான் ராஜ் பாபு தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் மதம் கிடையாது இது தீவிரவாதம் பண்ற தீவிரவாதிகளுக்கே தெரியும் தீவிரவாதம் என்பது தீவிரவாதிகள் என்பது எல்லா மதத்திலும் எங்கேயாவது கண்டிப்பா இருந்துகிட்டே இருப்பாங்க நேற்றைய தினம் நம்ம பதிவு செய்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவரே அதற்கு முதல் சாட்சி ரெண்டாவது இந்த காணொலிக்குள்ள வரப்போற சம்பவங்கள் ஏற்கனவே நண்பர்கள் பார்த்ததாக இருக்கலாம் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த காணொலியை நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு வருவது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் ஏனென்றால் தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாதுன்னு சொன்னோம் இல்லைங்களா அதை பாருங்க இந்த காணொலிக்குள்ளோ பார்க்க போறோம் அதுவும் சும்மா இல்லைங்க நம்ம நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்துல ஆப்ரேஷன் அம்மா என்கின்ற பெயரில் ஒரு குரூப்பே இருந்திருக்காங்க அந்த ஆப்ரேஷன் அம்மா என்கின்ற பெயரில் இயங்கி வந்த அந்த குரூப் யார் யார எந்தெந்த சமயத்துல எப்படி எப்படி எல்லாம் தூக்கணும்ட்டு டைரியில ஸ்கெட்சி போட்டு வச்சிருக்காங்க அதுவும் முக்கியமா அவங்க பின்பாயின் பண்ணியிருக்கிற எல்லா நபர்களும் இந்துத்துவாவுக்கு எதிராக பேசினவர்கள் என்று அந்த டைரி மாட்டும் போது அந்த உண்மையும் மாட்டியிருக்கு நமது நாட்டில் உள்ள ஒரு மாநிலத்திற்குள்ளேயே ஆபரேஷன் அம்மா என்கின்ற பெயரில் இயங்கி வந்த அந்த குரூப்பை பத்தி எப்ப தெரியுதுன்னா எப்ப சிக்கிறாங்கன்னா ஒரு கொலை நடக்கும் போது என்ன கோலை யாரை பண்ணுறாங்க கோல அதை தான் பாருங்கள் இந்த காணொலிக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னதாக வழக்கம் போல நண்பர்களுக்கு ஞாபகப்படுத்திடுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் ரெண்டாவது டிஸ்க்ளைமர் இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சம்பவங்கள் நாட்டில் நடந்தது இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே மக்கள் பார்வைக்கு கொண்டு வரோன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுவோம் பூஜை கோவிலுக்குள்ள நடத்தப்படுகின்ற பூஜை பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாது எங்கங்க கோவிலுக்குள்ளோ ஒரு குறிப்பிட்ட சமயம் வரைக்கும் பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாது பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் யாரும் நாங்க சொல்ற மட்டும் அந்த நேரம் வரைக்கும் கோவிலுக்குள்ள வரக்கூடாது ஏன் இவர்களுக்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அனுமதி கிடையாதுன்னு சொன்னா அந்த கோவிலுக்குள்ள நடக்க போவது மிக முக்கியமான நிகழ்வு எப்பேற்பட்ட மரியாதைங்க கோவிலுக்குள்ளவே கோவிலுக்குள்ளவே ரெண்டு பேரை உட்கார வச்சு கொடுக்கற எப்பேற்பட்ட மரியாதைங்க இந்த வீடியோக்குள்ள இருக்கிற அந்த ரெண்டு பேர்ல ஒருவர் பேரு பரசுராம் வாக்மோர் ஒருவர் இன்னொருத்தர் பேரு மனோகர் யாத்வே என்பவர் இந்த பரசுராம் வாசுமோர் மற்றும் மனோகர் யாத்வே ரெண்டு பேரையும் கோவில்ல உட்கார வச்சு இவ்வளவு ராஜமரியாதை பய பக்தியோட பூஜை பண்றாங்களே ஒருவேளை இந்த ரெண்டு பேரும் நம்ம நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைமுறையில் சேர்ந்தவங்களோ இல்லை மக்களின் நலனுக்காக அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டு அதன் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவித்து கடும் துயரத்தை சொல்ல முடியாத கடும் துயரங்களை அனுபவித்து மீண்டும் வந்ததன் காரணமாக கொடுக்குற இவ்வளோ பெரிய மரியாதையோ அதுதான் கிடையாது நம்ம சொன்ன தேச விடுதலைக்காக போராட்டம் பண்றவங்க மக்களின் நலனுக்காக அரசாங்கத்தை கேள்வி கேட்குறவங்கலாம் துரோகிகள் இவங்கெல்லாம் தியாகிகள் எப்பேற்பட்ட தியாகம் செய்த தியாகிகளை கைது பண்ணி சிறையில் இருந்தவங்கள ஜாமீன் மூலமாக வெளியே வந்ததற்காக இந்த தியாகிகளுக்கு இவ்வளவு மலர் மாலை பூத்தூவி பக்தியோட பூஜை நடக்குது சரி இந்த ரெண்டு தியாகிகளும் செய்த தியாகம் என்னங்க சும்மா ஒண்ணும் கிடையாது போற போக்குல ஒரு லைட்டா கொலை பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் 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 குலதம் பண்ணாங்க அது கூட யார பண்ணாங்க இந்த படத்துல இருக்கிறவங்க ஞாபகம் இருக்குங்களா கர்நாடகா மாநிலம் விஜயபுரா மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் என்பவர் தான் இந்த படத்துல இருக்கிறவங்க ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய சம்பவம் நடந்த ஒரு நாள் பதினேழு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று கன்னட வார இதழ் லங்கேஷ் பத்திரிகையின் ஆசிரியரான கௌரி லங்கேஷ் சம்பவம் நடந்த இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று பசவன் குடியில் உள்ள லங்கேஷ் பத்திரிகை அலுவலகத்தில் இருந்து வீட்டுக்கு வந்து அதே சமயத்தில் அந்த கௌரி லங்கேஷ் வீட்டு வாசல்லையே ரெண்டு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டூ வீலர்ல கௌரி லங்கேஷ் வீட்டுக்கு அருகே வந்த சமயத்தில் அவங்க வீட்டு வாசல்லே வச்சு அவங்க சொல்றாங்க அந்த அம்மாவோட வீட்டு வாசலையே டூ வீலர்ல வந்த அந்த ரெண்டு பேரும் சுட்டுட்டு தப்பிச்சு போறாங்க கௌரி லங்கேஷ் என்கின்ற அந்த பெண் பத்திரிகையாளர் சம்பவ இடத்திலேயே இறந்துடுறாங்க யார் சுட்டது எதற்காக சுட்டாங்கன்ற ஒரு கேள்வி நாடு முழுக்க கேள்வி எழுந்த நிலையில் கௌரி லங்கேஷ் கொலையை விசாரிப்பதற்கு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்றாங்க களத்தில் இறங்கிய எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு இந்த கொலை நடந்த பேட்டர் செக் பண்ணி பார்க்குறாங்க டூ வீலர்ல வராங்க ரெண்டு பேர் உட்காந்து நினைக்கிறாங்க தப்புன்னு சுடுறாங்க தப்பிச்சு போயிடுறாங்க இந்த பேட்டர்னை இதற்கு முன்பாக யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்ட்டு செக் பண்ணுறாங்க செக் பண்ணி பார்க்கும்போது ஒரே மாதிரியான கொலை யார் யாரெல்லாம் இந்துத்துவ எதிர்ப்பாளராக செயல்படுறாங்களோ அவங்க எல்லாரும் பாருங்கள் இதே மாதிரி பேட்டர்னில் வரிசையாக கொல்லப்பட்டிருக்காங்க இதற்கு முன்பாக கௌரி லங்கேஷ் கொலை செய்யப்பட்டதைப் போலவே இந்துத்துவ எதிர்ப்பாளராக செயல்பட்ட கோவிந்த் பன்சாரே என்பவர் நரேந்திர தபோல்கர் கல்புர்கி அந்த வரிசையில் பெண் பத்திரிகையாளரான கௌரி லங்கேஷ் இவங்க எல்லாருமே இந்துத்துவ எதிர்ப்பாளராக செயல்படுறாங்க சுட்டு கொலை செய்யப்பட்ட இந்த பெண் பத்திரிகையாளரான கௌரி லங்கேஷ் என்பவர் ஆர்எஸ்எஸ்ஐ பத்தி எழுதுறாங்க இந்துத்துவ கொள்கைகளுக்கு எதிராக எழுதுறாங்க மிக முக்கியமாக நாட்டில் நடக்கும் மத ரீதியான வன்முறையை தோண்டி தோண்டி எடுத்து அதன் பின்னணியில் யாருக்கிறாங்கன்ற ஒரு உண்மையை அவங்க நடத்துகின்ற லங்கேஷ் என்கின்ற கன்னட பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க ஸோ இப்படி யார் யாரெல்லாம் இந்துத்துவ எதிர்ப்பாளராக செயல்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பேட்டர்ன்ல பிளான் பண்ணி காலி பண்ணியிருக்காங்க இதே வரிசையில் தான் கௌரி லங்கேஷும் கொலை செய்யப்பட்டிருப்பார் ஒரு உண்மையை சிறப்பு புலனாய்வு குழு எந்த ஆதாரத்தின் கௌரி லங்கேஷ் இருந்து எடுக்கப்பட்ட துப்பாக்கி தோட்டாக்கள் தபோல்கர் மற்றும் கல்புருக்கியை சுட்டுக் துப்பாக்கி தான் கௌரி லங்கேஷ் கொலையிலும் உண்மையை எஸ்ஐடி கண்டுபிடிக்கிறாங்க அந்த கோணத்தில் விசாரணை தொடங்கி இந்த கொலை தொடர்பாக ஒவ்வொருத்தராக கைதாவுறாங்க முதலில் கைது செய்யப்பட்ட நவீன்குமார் என்பவர் அவர் வாக்குமூலம் கொடுத்துறாரு ஆமாங்க நாங்க தான் கொலை பண்ணோம் யார் சொல்லி கொலை பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு அமைப்போட பேரை சொல்கிறாங்க பாருங்க ஹிந்து ஜனதா கர்த்தி சமிதி என்ற அமைப்பு சொல்லி தான் நாங்கள் கொலை பண்ணோம் எப்படிங்க அமைப்பு பேரை பார்த்திங்கன்னா ஹிந்து ஜனதா கர்த்தி சமிதி என்கின்ற ஒரு அமைப்பு சொல்லி தான் கொலை பண்ணோன்ட்டு கைதான அந்த நவீன்குமார் என்பவர் வாக்குமூலம் கொடுத்துடுறார் அதை தொடர்ந்து மொத்தம் ஆறு பேர் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படி கைது செய்யப்பட்ட அந்த ஆறு பேர்களில் மிக முக்கியமானவர் கேல் என்பவர் அந்த கேல் என்கின்ற நபரோட டைரியை செக் பண்ணுறாங்க செக் பண்ணால் இன்னும் முப்பத்தி ஆறு பேரை கொலை செய்வதற்காக திட்டம் போட்டு பேர்லாம் எழுதி வச்சிருக்காங்க வரிசையா அந்த லிஸ்ட்ல இருக்கிற முப்பத்தி ஆறு பேரும் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் இதுல இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா அந்த முப்பத்தி ஆறு பேர்ல நடிகர் பிரகாஷ் ராஜ் பேரும் இருந்திருக்குங்களாம் இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் யார் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்தது அந்த படம் தான் ஞாபகத்துக்கு வருது சீரியஸான விஷயத்தை பத்தி பேசும்போது திரைப்படத்தை பத்தி பேசுறீங்க அந்த சம்பவம் அதே மாதிரி இருக்குது அந்த யார் திரைப்படத்தில் ஒரு சாத்தான் வரும் ஒரு சாத்தான் சாத்தான் கேரக்டர் அந்த பையனோட பிறப்பை குறித்து யார் யாரெல்லாம் உண்மையை ரகசியத்தை தெரிஞ்சுன்னு வர்றாங்களோ அவங்க எல்லாரையும் காலி பண்ணுவாங்க கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் அந்த பையனோட பிறப்பு ரகசியம் தெரிஞ்சவங்க எல்லாரையும் எப்படி வரிசையாக காலி பண்றாங்களோ அதே மாதிரி தான் லிஸ்ட் போட்டு துட்டு கொடுத்தே கொலை இருக்காங்க பாருங்க யார் யாரெல்லாம் இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் அடுத்து அடுத்து தூக்க முப்பத்தி ஆறு பேர்களோட பட்டியலில் நடிகர் ராஜ் பேரும் ஒரு இருக்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி தொடர்பாக கைது செய்யப்பட்ட பரசுராம் பின்னணியை பார்க்கும்போது ஸ்ரீராம் சேனா என்கின்ற ஒரு அமைப்பை சேர்ந்தவர் ஸ்ரீராம் சேனா என்கின்ற ஒரு அமைப்பை சேர்ந்த இந்த பரசுராம் வாக்மூர் என்பவர் கொடுத்த வாக்குமூலத்தை அடுத்து தான் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த டீம் ஒவ்வொருத்தரையா காலி பண்றதுக்காக வைத்த பேர் ஆப்ரேஷன் அம்மா ஆப்ரேஷன் அம்மா என்கின்ற தலைப்பில் ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக இவங்களுக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காங்களாம் இந்த பரசுராம் வாக்மோரோட துப்பாக்கி சுடுற பயிற்சி முடிந்ததை அடுத்து ஃபஸ்ட்டு கொடுத்த அசைன்மெண்ட்டு ஹிந்து மதத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு பெண்ணை கொலை செய்ய வேண்டும் ஆனால் நாங்கள் யாரை கொலை பண்ண போகிறோமோ அவங்க யார் அவங்க பேர் என்ன அவங்க பின்னணி என்ன எந்த விவரமும் எங்களுக்கு தெரியாதுங்க யாரை சுடணும்னு சொல்கிறாங்களோ அவங்க வீட்டை காட்டுவாங்க இந்த நபலை தான் சுடணும்னு சொல்லுவாங்க நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு அவங்க கொடுத்த வேலையை செஞ்சுருவோம் அந்த வரிசையில் தான் அதே மாதிரி தான் கௌரி லங்கேஷோட வீட்டை காட்டினாங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு அவங்க கொடுத்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டோம் வேலை முடிந்து ரூமுக்கு திரும்பதுக்கு அப்புறம் திடீர்னு டக்குன்னு யாராவது வருவாங்களாம் வந்துட்டு அந்த சுடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி மற்றும் அந்த நபர் போட்டுட்டு போன ஜர்க்கின் எல்லாத்தையும் வாங்கி போயிடுவாங்களாம் பிறகு பெங்களூரில் இருந்து கிளம்பி மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் மாநிலத்தில் அஞ்சு மாசங்கள் தலைமுறை என்பவர் ஸ்டேட் ஐந்து மாதங்களுக்கு மேலாக இருந்த இந்த வாக்மோர் என்பவரை கைது செய்வதற்கு கிடைத்த ஆதாரங்கள் எக்கச்சக்கமானதான் சிசிடிவி உட்பட பக்கா ப்ரீ பிளான் சொல்லுவாங்க இல்லைங்களா உண்மையிலேயே எந்த அளவுக்கு பக்கா ப்ரீ பிளான் பண்ணிக்க பாருங்க ஒரு கோடு பேடு இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் இந்த நபரை கொலை செய்ய வேண்டும் உடனே போ கௌரி லங்கேஷை போலவே முற்போக்கு எழுத்தாளர் கிட்டத்தட்ட பாருங்க பத்து பேர் பெயர்கள் அந்த லிஸ்ட்ல இருக்குங்களா முப்பத்தி ஆறு பெயர்கள் லிஸ்ட்ல அதே சமயத்துல பாருங்க இன்னொரு இன்டலிஜென்ட்டான வேலை இந்த பரசுராம் வாக்குமோர் என்பவர் தலைமறைவா இருக்கார் இல்லைங்களா தலைமறைவாக இருக்கிற அந்த நாட்கள்ல அவரோட குடும்பம் ஏழ்மை நிலையில் பாதிக்கப்படும் இல்லைங்களா அதற்காக அந்த குடும்பத்தோட செலவுக்காக டைரக்டா பணம் கொண்டு போய் கொடுத்தா மாட்டிப்பாங்கட்டு நிதி திரட்டுறாங்க பாருங்க மக்கள் கிட்ட இருந்து இந்துத்துவ ஆதரவாளர்கள் எல்லாரும் ஒட்டு சேர்ந்து சமூக வலைதளங்கள் மூலமாக பரசுராம் வாக்மோர் என்பரோட குடும்ப ஏழ்மை நிலையில் பாதிக்கப்படுது சிக்கி தவிக்கிறாங்க நிதி கொடுங்க நிதி கொடுங்கன்ட்டு ஒரு பெரிய தொகையை நிதியாக திரட்டி பேங்க்ல எட்டுமே டெபாசிட் பண்ணிக்காங்க அந்த ரிசிப்டை இந்த எஸ்ஐடி கண்டுபிடிச்சி எடுத்துருக்காங்க இது போக கௌரி லங்கேஷ் கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட அந்த ஆறு பேர்களோட விடுதலைக்காக நாங்கள் வழக்கு நடத்துகிறோம் அந்த வழக்குக்காக ஆகிற செலவை மக்கள் கிட்டந்தே நிதி திரட்டுறோன்னு ஸ்ரீராம் சேனா என்கின்ற ஒரு இந்துத்துவ அமைப்பு நிதி திரட்டத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க பேரெலாம் பார்த்தீங்களா ஸ்ரீராம் சேனா இந்துத்துவ அமைப்போட பேர் ஸ்ரீராம் சேனா எதற்காக இவ்வளவு பாடுபடுறாங்க எல்லாம் இந்து மதத்தை தான் இந்த கௌரி லங்கேஷ் கொலை சம்பவத்தில் நேரடியாக தொடர்புடைய ஆறு பேர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மொத்தமாக மொத்தமாக இந்த வழக்குல பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த சம்பவத்துல மிக முக்கியமான ஒருத்தர் தலைமறைவா இருக்காராம் இன்னைக்கும் தாதா என்று அழைக்கப்படுகின்ற விகாஸ் பட்டேல் என்பவர் இன்னும் பாருங்க இந்த வழக்குல தலைமறைவாக தான் இருக்காராம் கைது செய்யப்பட்ட இந்த பதினெட்டு பேர்ல பெரும்பாலானவர்கள் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு சமயத்தில் பதினாலு பேர்கள் ஜாமீன்ல போயிட்டாங்க மிச்சம் நாலு பேர் அந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு போகல அந்த மீதம் உள்ள ரெண்டு பேர் தான் கோவிலில் உட்காந்தின்னு பூஜை பண்ணிருக்காங்க இல்லைங்களா ரெண்டு பேருக்கும் பரசுராம் வாக்மூர் என்பவர் இந்த கொலை வழக்கில் மிக முக்கியமான நபராக இருப்பவர் அந்த பரசுராம் வாக்மூர் மனோகர் யாத்வே என்கின்ற இந்த இரண்டு புனிதவான்களை உட்கார வச்சுதான் பண்ணுறாங்க நாட்டுக்காக ரத்தத்தை வேர்வையா சிந்தி போராட்டம் செஞ்சுட்டு உள்ள போன ரெண்டு புனிதவான்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் ஜாமீன் கொடுக்குறாங்க உட்கார வச்சு ஸ்ரீராம் சேனா என்கின்ற ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க பூஜை பண்றாங்க அந்த மாதிரி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பூஜை பண்ண அந்த சமயத்துல தான் கோவிலுக்குள்ள நாங்க சொல்ற மட்டும் யாருக்கும் அனுமதி இல்லைன்ட்டு அனுமதி மறுக்கப்பட்டு அப்படி எந்த மீடியாவையும் அனுமதிக்காம பூஜை பண்ணி அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ணுறாங்க அந்த சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ண வீடியோ தான் மீடியாவில் வைரல் ஆகுது இந்த கௌரி லங்கேஷ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட எல்லாருக்கும் வரிசையாக ஜாமீன் கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இந்த வழக்கோட விசாரணையோட தாமதம் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஐநூற்றி இருபத்தி ஏழு சாட்சிகளில் இதுவரைக்கும் பாருங்க நூத்தி நாற்பது சாட்சிகள் மட்டுமே விசாரிக்கப்பட்டிருக்காங்க அப்ப ஐநூத்தி இருபத்தி ஏழு சாட்சிகளில் வெறும் நூத்தி நாற்பது சாட்சிகள் மட்டுமே இத்தனை ஆண்டு காலங்களில் விசாரிச்சிருக்காங்கன்னு மீதம் மீதம் உள்ள உள்ள அத்தனை நபர்கள் சாட்சியை விசாரிப்பதற்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகுங்க இந்த வழக்கோட விசாரணை தாமதம் தான் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவர்களுக்கும் ஜாமீன் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது கொலை குற்றவாளிகள் ரெண்டு பேருக்கு ஜாமீன் கிடைத்ததை ஓஹோன்னு கொண்டாடி பூஜை இந்த காட்சியை பார்க்கும் போது இதற்கு முன்பாகவே நம்ம நாட்டில் வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லைங்க எங்கேயோ இல்லைங்க கிட்ட பக்கத்துல கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பேரையும் வரிசையா நிக்க வச்சு மாலை எல்லாம் போட்டு இனிப்பெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க இந்த நீங்கள் அனைவரும் நிரபராதி இந்த வழக்குக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது யாரோ உங்க மீது தேவையில்லாம பழி போட்டு இத்தனை ஆண்டு காலம் உங்க வாழ்க்கையை தேவையில்லாம சிறைக்குள்ள இருந்து வீணடிச்சிட்டீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் விடுவிக்கல குஜராத் மாநில அரசு இந்த பதினோரு பேரையும் அவர்களோட தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே விடுதலை பண்ணிக்காங்க இந்த பதினோரு பேரும் நம்ம நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் குஜராத் மாநிலத்தில் நடந்த கலவர சமயத்தின் போது பில்கிஸ் பானோ என்கின்ற ஒரு பெண்ணை சீரழிச்சவங்க தான் இந்த பதினோரு பேரும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அந்த பதினோரு பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனை குற்றவாளி அவங்க ஆயுள் தண்டனை குற்றவாளியாகிய அந்த பதினோரு பேரையும் குஜராத் மாநில அரசு சொந்த அதிகாரத்தின் பேரில் விடுதலை பண்ணியிருக்காங்க குஜராத் மாநில அரசு தனது சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியே கூட்டிட்டு வந்து வெளியே வந்த அந்த பதினோரு பேர் தான் பாருங்க அவர்களின் விடுதலையை கொண்டாடுனாங்க இந்த பதினோரு பேரோட விடுதலை சம்பந்தமான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன கேட்டாங்க ஏங்க உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வேமா சூச கிடையாதா இந்த வழக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்திருந்தது அப்படியே இந்த பதினோரு பேரையும் அவங்க தண்டனை முடியத்துக்கு முன்னாடி விடுதலை பண்ணணும்னு சொன்னாலும் அந்த அதிகாரம் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கிட்டே இருக்குது சம்பந்தமே இல்லாமல் குஜராத் மாநில அரசு எதுக்காக உள்ள வந்து அவங்கள விடுதலை பண்ணணுங்க அந்த பதினோரு பேர் விடுதலை செல்லாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து மறுபடியும் பாருங்க அந்த பதினோரு பேர் சிறைக்கு போயிட்டாங்க தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே அதுவும் வேற ஸ்டேட்ல நடந்த வழக்க குஜராத் மாநில அரசு தனது சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கையில எடுத்துக்கணும் அவ்வளவு அவசரமா இவங்க எல்லாம் விடுதலை வந்ததுங்க அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க ஏன் இந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வதாலேயே அவங்க நல்லவங்க மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு பாருங்க ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு நடக்கணும் அதிகாரத்தை கையில் அடுத்து அதே மாதிரியான ஒரு விடுதலை கொண்டாட்டம் வீண் பழி நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லல பெயில் வந்திருக்காங்க அந்த பெயிலுக்கே பாருங்க என்ன மாதிரி கொண்டாடுறாங்க கௌரி லங்கேஷோட சகோதரியான கவிதா லங்கேஷ் மற்றும் இந்த வழக்கோட புகார்தாரர் அவங்க தான் இந்த காட்சியை பார்த்த பிறகு இந்த மாதிரி அநியாய அக்கிரமெல்லாம் எங்கேயுமே நடக்காதுங்க கொலை செய்தவங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வது பூஜை பண்றது பாலியல் வன்புணர்வு வழக்கு குற்றவாளிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது இந்த மாதிரி அநியாய அக்கரம் எல்லாம் எங்கேயுமே நாங்க பார்த்தது இல்லைங்க சமூகம் எங்கே செல்கிறதுன்ட்டு கௌரி லங்கேஷ் சகோதரி கவிதா லங்கேஷ் சொல்வது அதை தொடர்ந்து நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் இந்த காட்சியை பார்க்கும் போது இது எவ்வளவு பெரிய மோசமாக நடத்தன்னு தெருதுங்க இந்த நாட்டில் கொலைகாரர்கள் மற்றும் பாலியல் குற்றவாளிகளுக்கு மட்டுமே ஜாமீன் வழங்குற விதிகள் உள்ளது இது ரொம்ப வெட்கக்கேடானது பாலியல் குற்றவாளிகளுக்கு தண்டனை முடியத்துக்கு முன்னாடியே சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை பண்ணுவாங்க அந்த கொண்டாடுவாங்க கொலை குற்றவாளிகளுக்கு பெயில் வாங்கி கொடுப்பாங்க வந்த உடனே அவங்களை கோவில் உட்கார வச்சு பூஜை பண்ணி வரவேற்பாங்க ஏன்னு கேளுங்க ஏன்னே கேட்க கூடாது அது மத்தவங்களுக்கு ஏன்னே கேட்க கூடாதுன்னு நாங்க சொல்ற விஷயத்தை எதிர்த்து ஆனா இப்ப ஏன்னு நாங்க சொல்லும் ஏன்னு கேட்கலாம் ஏன்னு கேளுங்க இவங்கெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி கொலைகாரர்கள் கிடையாது கொலை பண்ணவங்க கிடையாது அவங்க பண்ணது கொலையும் கிடையாது இந்து மதத்தை பாதுகாப்பதற்காக அவங்க செய்த தியாகம் அப்ப இவங்கெல்லாம் குற்றவாளிகள் கிடையாது குற்றம் செஞ்சவங்க கிடையாது யார் யார் குற்றவாளிகள் குற்றம் மகாராஷ்டிரா முப்பத்தஞ்சு அடி அடிவயத்துல நிக்க வச்சு இந்த சத்திரபதி வீர சிவாஜி சிலை கீழே விழுந்துச்சு கீழே விழுந்ததுல கேக் பீஸ் மாதிரி சில துண்டு துண்டா துண்டு துண்டா செதறி போச்சு துண்டு துண்டா விழுந்து சிதறி போன அந்த சத்ரபதி வீர சிவாஜி சிலைய மகாராஷ்டிரா மாநிலத்துல கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்தில் மோடி அவர்கள் திறந்து வச்சாரு திறக்கப்பட்ட வெறும் எட்டே மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றுதான் அந்த சிலை விழுந்து உடையது இந்த சிலை இவ்வளவு சீக்கிரமா விழுந்து போற அளவுக்கு வடிவமைத்தது யாருங்க பொறியாளர் சேத்தன் பட்டீல் என்பவர் எங்க அவருங்க இந்த சிலை விழுந்த நிமிஷத்துல இருந்து எங்கேயோ ஓடி போய் தலைமுறை வாயிட்டாரு தலைமுறை வாயிட்டாரா எவ்வளோ பெரிய தேச துரோக குற்றம் பண்ணிக்காதே ஒரு சிவாஜியோட செலவு வந்துக்குங்க சத்திரபதி சிவாஜி சிலை சத்ரபதி வீர சிவா செலவு வந்திருக்கு எவ்வளோ பெரிய தேச துரோக குற்றம் பண்ணிக்காதே உட ஒரு தனி டீம் ஃபார்ம் பண்ணி அவரை தேடுங்க இதுக்கெல்லாம் தனி டீமா இன்னும் இதுக்கெல்லாம் தனி டீமா இதுக்கு தான் தனி டீம் போடணும் மிக முக்கியமான குற்றம் இது உலகத்தில் எங்கேயுமே நடக்காத குற்றம் எட்டே மாதத்தில் ஒரு செலவு விழுதுன்னு சொல்லும்போது இது பெரிய குற்றம் ஒரு தனி டீம் ஃபார்ம் பண்ணி அவரை தேடுங்க தேடுறாங்க தலைமறைவாக இருந்த இந்த சிலையை வடிவமைத்த பொறியாளர் சேத்தன் பட்டியல் என்பவரை தேடுறாங்க தேடி கைது பண்ணுறாங்க கைது பண்ணி அவரை விசாரிக்கிறாங்களாம் ஏன்பா இவ்வளவு சீக்கிரத்தில் விடுற அளவுக்கு லோ குவாலிட்டியில ஐயா இந்த சிலைக்கும் எனக்கும் நேரடி தொடர்பு எதுவுமே கிடையாதுங்க தானே சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த சிலையை வந்து நேரடியாக செய்வதற்கு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டு கைது செய்யப்பட்ட அந்த பொறியாளர் சேத்தன் பட்டில் என்பவர் வாக்குமூலம் கொடுக்கும்போது பாருங்க அது அங்க போய் இங்க போய் எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில அவங்க ஸ்டேட்டோட பொதுப்பணித்துறை கிட்டவே வந்து நின்னுது கடைசியில பாருங்க யார் யாரையோ கை காட்ட போய் கடைசியில அந்த கையை அவங்களையே திருப்பி காட்டுதுன்னு சொன்ன உடனே அப்படியே அமைகிட்டாங்க அமைகிட்டு அஜித் பவா சபதம் போடுறாரு மக்களே யாரும் கவலைப்படாதீங்க சிவாஜி சிலை விழுந்துச்சுட்டு வருத்தப்படாதீங்க அதே சிவாஜி சிலை இருந்த இடத்துல அதை விட உயரமா ரொம்ப சீக்கிரத்துல அதே இடத்துல இன்னொரு சிலையை தூக்கி எத்தனை நிறுத்திரோன்ட்டு சபதம் போடுறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு படி மேலேயே போய் பொதுமக்கள் மத்தியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறாரு எதுக்கு மன்னிப்பு கேட்டாருங்க பில்கிஸ் பானு வழக்குல பதினோரு பேர் அநியாயத்துக்கு எங்க குஜராத் மாநில அரசு விடுதலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லியா அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாங்களாங்க அந்த சின்ன தப்புகள்லாம் சீச்சே அதுக்கெல்லாம் கிடையாது ஓ இல்ல இல்ல மணிப்பூர் மாநில பிரச்சனைக்காக மன்னிப்பு கேட்டிருப்பாரு நீங்க எல்லாமே நம்ம நாட்டில் நடந்த சின்ன சின்ன பிரச்சனைக்காகவே ஒரு மன்னிப்பு கேட்டதான்னு நினைச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் கிடையாதுங்க அதெல்லாம் தூக்கி ஒரு போடுங்க மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நாட்டுக்காக நாட்டு மக்களுக்கு தேவைப்பட்ட பிரச்சனை சத்ரபதி சிவாஜி கீழே விழுந்து இல்லைங்களா சில அந்த சத்ரபதி வீர சிவாஜி சிலை நிறுவிய டே மாசத்துல லோ குவாலிட்டியில செஞ்சு கீழே விழுந்தது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாருங்க மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேக்குறாரு சார் ஜுகா கர்கே மேரே ஆராத தேவ் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் கி உன்கே சரணோ மே மஸ்தக் ரக்கே மாஃபி மாங்தா ஹூ அப்போ இந்த இடத்துல எவ்வளவு பெரிய சீரியஸான கண்டென்ட் பத்தி நம்ம பேசினாலும் வடிவேல் காமெடி இந்த இடத்துல ஞாபகம் ஒரு மா வராதாங்க அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே கண்ணுக்கு தெரியாம இத்தினுண்டு ஈ மட்டும் கண்ணுக்கு தெரியுதான்னு கேக்குற மாதிரிதான் இவ்வளவு பெரிய பெரிய அநியாய அக்கிரமான சம்பவங்கள் நம்ம நாட்டில் நடந்திருக்கு ஆனா ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரா கேட்கல வீர சிவாஜி செலவு விழுந்ததுக்காக மன்னிப்பு கேட்கிறார் அதுதான் பாருங்க நம்ப சொல்லக்கூடாது அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா சம்பவத்தையும் மொத்தமா வச்சு பார்க்கும்போது தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது அப்படி ஒருவேளை தீவிரவாதத்திற்கு மதம் இருக்குன்ட்டு தற்கொலை மலை ஊருக்குள்ள சுத்தின பாரு தீவிரவாதிகளை கைது பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டாரு இஸ்லாமிய தீவிரவாதிகளை கைது பண்ணாங்க முதலமைச்சர் அவர்கள் நான் சொல்வதை பொய் என்று சொல்லட்டும் நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்ல இருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவன தமிழக உள்துறை அரசு பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும் இந்த மாதிரி சாயம் பூசின் ஊருக்குள்ள தெரிஞ்சிருக்கிற கூட்டம் எல்லாரும் சொல்லட்டும் தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாதுன்னு சொல்றோம் அப்படி ஒருவேளை தீவிரவாதத்திற்கு மதம் இருக்குன்னு சொன்னா அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க இந்த காணொலிக்குள்ள வந்த சம்பவத்தையும் சேர்த்து கூட்டி கழிச்சு இந்த மாதிரி சாயம் பூசின் ஊருக்குள்ள சுத்தவங்களே சொல்லட்டும் தீவிரவாதம் பண்றவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்த குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க வேண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்